ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷனில் இருக்குங்க. இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தவங்க தெரியும் எந்த மாதிரி சாரிலாம் போட்டிருக்கோன்னு சொல்லி. இன்றைக்கி வந்து வேறு ஒரு சாரியோட நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மார்பிள் சாரி தான். மார்பிள் சாரியில் ஆல்ரெடி ரொம்ப முன்னாடி வந்த சாரி, ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ பார்க்குறீங்களே, இது எல்லாமே மார்பிள் சாரி கலெக்ஷன் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி டர்காய்ஸ் கலர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர் நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் போன வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த சாரி தான் இப்போ நான் செலக்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு, ஆனால் அதை எடுத்துகிட்டு வச்சுட்டு நான் வாங்கிட்டு வந்து இதை ரேட்டும் நேம் வந்து அடுத்து சொல்கிறேன்னு சொல்லி, அது மார்பிள் சாரி தான். அந்த சாரி இதில் இதெல்லாம் செலக்ட் பண்ணது அந்த சாரியும் வரும். அந்த ஒரு சாரி மட்டும் உங்களுக்கு சஸ்பென்ஸாக முதலே காட்டியிருந்தேன், ஸ்கை ப்ளூ சாரி. அந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு நாளைக்கு கண்டிப்பாக AK அகமதில் ஷாப்பிங் பண்ண வந்தீங்கன்னா என்னை மீட் பண்ணலாம். அந்த கலர் சாரி தான் நாளைக்கு நான் கட்டிட்டு வர போகிறேன். ரொம்பவே அழகாக இருக்கும். சண்டே வந்து நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறோம். நான் இங்கே வந்து மதுரையில ஸ்டே பண்ணிருக்கேன் இன்றைக்கி. நாளைக்கு கண்டிப்பாக மதுரையில் ஷூட் பண்ணுவோம். பார்க்குறவங்க வந்து பார்க்கலாம், பேசுகிறவங்க பேசலாம். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வரவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. இப்போ நம்ம வந்து வீடியோக்கு போவோம். இப்போ அந்த க்ரீன் கலர் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அது ஆல்ரெடி வீடியோ நான் சொல்லியிருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் அதை எடுங்க எடுங்கட்டு இருந்தார். நான் இந்த சாரீலாம் பார்த்தோன்னே சரி இப்போ மார்பிளில் வந்திருக்கு சொல்லிட்டு, இந்த கோலம் சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் நார்மல் சாரியில் வந்தது. இப்போ வந்திருக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு மார்பிள் கலெக்ஷன் தான் நிறைய வந்திருக்கு. கலர்ஸ்லாம் ஏகப்பட்ட கலர்ஸ் சொல்ல அவ்வளோ அழகான கலர்ஸுங்க, சூப்பரு, வேறு லெவல்னு சொல்லலாம். இப்போ பார்க்குறீங்க பார்த்தா வாட்டர் மெலன், இது இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 203 அண்டு வித்து ப்ளவுஸோட இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு சொன்ன இது வாட்டர் மெலன் கலர் இருக்குது, எப்பா சிங்கு இதாக இருக்குது, ரொம்ப ரொம்ப டார்க்காக. நான் வீடியோவில் உங்களுக்கு லைட்டாக ரொம்ப வாட்டர் மெலன் பிங்க்கு மாதிரி இருக்கும், ரெட்டும் பிங்கு அது எப்படி இருக்கும் அந்த வாட்டர் மெலன் கலர் தான் அது. ஒயிட் கலர் இருந்துச்சு. ஆனால் நான் இதில் வந்து ஸ்கை ப்ளூ வாங்கியிருந்தேன். அது நாளைக்கு நான் கட்டிட்டு வருவேன், பார்ப்பீங்க. நல்லா ஸ்லிம்மாக இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேண்டா கலர், அதே டிசைனில் டைமண்ட் ஷேப் கொடுத்து அந்த டிசைனில் வச்சுருங்க. இந்த கோலம் போட்ட சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 199 தான் இந்த சாரீ. இந்த பெப்சி ப்ளூவில் பார்க்குறீங்க, இந்த சாரீ நான் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் ஆல்ரெடி காட்டினேன், அதுவும் வாங்கியாச்சு ஸ்கை ப்ளூவில், அது போன வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்களா, அது வந்து இப்போ வாங்கினது தான் ஃபேண்டா கலர் 203. தனித்தனி ரேட்டு 3 சாரியுமேவும். அந்த ஸ்கை ப்ளூவும் இந்த ஃபேண்டாவும் 203, இந்த பெப்சி ப்ளூவில் கோலம் சேலை மட்டும்தான் 199. பாருங்கள், அந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன கலர்லேயே அந்த கலர் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். எப்போயுமே ஃப்ரெஷ் பீஸ் வந்துகிட்டே இருக்குங்க. ஃபேண்டா கலர் சாரி சொன்னீங்களா 203 ரூபான்னு சொல்லிட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்ப வந்து அந்த லைட்டிங்கில் நிறைய போட்டிருப்பாங்க. ரொம்ப லைட்டாக இருக்குது, ஆனால் ரொம்ப டார்க்குங்க. கட்டினா ஒரு பேண்டா கலரில் தான் இருக்கும், அவ்வளோ டார்க்காக இருந்துச்சு. அதில் ஒயிட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த சாரீ இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபராக நல்லாவே ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்கும். ஆனால் நம்ம மாதிரி அதில் கட்டலாம் அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த 3 சாரிக்கும் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து அந்த ஸ்கை ப்ளூ தான் கட்டிட்டு வர போகிறேன். ஏன்னா இங்கே மதுரைக்கு வந்தப்போ ஃபேண்டாக்கில் கட்டிட்டு வந்துட்டேன்.
நெக்ஸ்ட் நான் பார்க்குறது சிந்தட்டிக் காட்டன் போட்டிருக்காங்க. நம்ம எப்பயும் எடுக்கிற செக்ஷனில் ஃபேன்சி காட்டன் போட்டோம்னா அந்த சாரி கலெக்ஷன் தான் இது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 200லேருந்து 300 முடிய இருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 180, 190 அந்த ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருங்க ரேட்டு. எப்பயும் நம்ம சொல்கிறது போனால் எடுத்து பாருங்கள் சொல்லுவேன். இப்போ நம்ம பார்க்குற சாரி வந்து பார்த்திங்கன்னா 217. இந்த கோபால் பல்பி கலர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பெப்சி ப்ளூ வந்து 225. இந்த மாடல் ஆல்ரெடி வந்துருச்சுன்னு சொல்லுவீங்க, ரொம்ப முன்னாடி வந்தது. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் வேறு மாதிரி கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக பெரிய முந்தி வச்சு கொடுத்துருக்காங்க, லேஸ் மாதிரி வச்சு தச்சு விட்டாங்க. நெக்ஸ்ட் இப்போ கிரே கலரில் பார்க்க 348. எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா 247. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமண நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொல்லுவோம். இப்போ முகூர்த்தத்து கலெக்ஷன் போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 225 தான். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா செந்திர கலர், பஞ்சு மிட்டாய் கலர், அந்த மாதிரி வள வளையாக முந்தி இருந்தால் நான் எடுக்கவே மாட்டேன் எப்பயுமே. இது 200 எல்லோ கலர் இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு பெரிய பிக் பார்டர் பிங்க் கலர் காம்பினேஷனை கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் எல்லோ காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா 225 தான். இந்த சாரீ வந்து 284. இந்த மாதிரி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஆல்ரெடி நான் வீடியோவில் கட்டிட்டு வந்திருப்பேன். ஃபுல் ஹேண்ட் வச்சு போட்டிருப்பேன். ரொம்ப அழகாக நீட்டாக சூப்பராக இருக்கும். இதே கலர் தான், ஆனால் இது வந்து மெட்டீரியல் வேறு. ஆனால் இப்போ எப்படி சேஞ்ச் ஆகி வரும் சொன்னில சாரி, அந்த மாதிரி தான். அதில் இந்த காப்பி கலர் இருக்கு பாருங்கள். ஏன்னா என் பெரிய பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மம்மி இந்த சாரி எனக்கு வேணும் மம்மி இது மாதிரின்னு சொல்லி. நாங்கள் வாங்குறப்ப வாடாமல்லி கலரு, கிரே கலரு, அந்த க்ரீன் கலர் இருந்துச்சு. நான் எனக்கு எப்பயும் பிடிச்ச க்ரீனை தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தா அதே மாதிரி இருக்கா, ஆனால் அது வேறு கலர். 284 இந்த சாரி ஒரு ரேட்டு. நெக்ஸ்ட்டு பார்க்குற க்ரீன் 224. இது வந்து எப்பயும் ஃபேன்சி காட்டனில் வரணும் அந்த கலெக்ஷன் தான். என்னன்னு தெரியலங்க, இப்போ போய் தேடி பார்த்தா லாஸ்ட் அந்த க்ரீன் கலர் எத்தனை க்ரீன் பிறகு எனக்கே தெரியாது. நெக்ஸ்ட்டு ஐயோ க்ரீனாக இருக்குது, க்ரீனாக தானே எடுத்திருக்கேன்னு சொல்லுவார் எங்கிட்ட. ஆமாம் அதான் தானே எடுத்திருக்கேன்னுவார். இப்போ அந்த க்ரீன் வச்சு பார்த்தேன். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். 224 ரூபா தாங்க. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் எடுத்து கேட்டிருக்கு. இப்போ கேட்டிருக்க சாரியும் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கின சாரீ தான். கலர்ஸ் பாருங்கள், வேறு லெவல்னு சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இது 348. இது வந்து கோபால் பல்படி கலர் கலந்து வரும். ஒரு வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி 500க்குள்ளே வர மாதிரி சொல்லிட்டு. 500க்குள்ளே வர மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இது 247. நான் கட்டுற சாரி எல்லாமே அப்படி தான் வாங்கி கட்டுவேன். 250, 300 அதிகம் சொல்லுவேன். ஹை ரேஞ்சுனா 500 சொல்லுவேன்.
இப்போ மார்பிள் சாரிலாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, 199 தான் இருந்துச்சு பாருங்கள். அவ்வளோ கம்மியாக சாரி. நான் எப்பயும் சொல்ல, மதுரையில் நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே தான் உங்களுக்கு கம்மியாக கிடக்கும். ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க. இந்த டபுள் கலர் ஷேடில் இருக்குது பாருங்கள், 200 ருபீஸ் தான். ஒரு தீப்டி கலர் மாதிரி தெரியும், ப்ளூ கலர் மாதிரி தெரியும். சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. இந்த ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா 284. நம்ம எது நினைக்கிறோமோ அதை காட்டிலும் விலை ரேட் அதிகமாக இருக்கும். ஒன்றும் நம்ம நினைப்போம் இது கம்மியாக இருக்கும்னு, கூட இருக்குன்னு வச்சா கம்மியாக இருக்கும், கம்மியாக இருக்குன்னு வச்சா விலை அதிகமாக இருக்கும். அதான் எப்பயுமே எடுத்து பார்த்து வாங்கணும்னு சொல்கிறது. நம்ம வியூவர்ஸ் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீ நாளைக்கு போய் நான் ஷூட் பண்ணிட்டு வரேன் என்னென்ன மாதிரி சாரி கலெக்ஷன் வந்துருக்கு சொல்லிட்டு. இது 284. அது டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி பார்த்தா அவங்க தெரியுதா? இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டில் தாங்க கம்மியாக கிடைக்கிது உங்களுக்கு. இந்த பொங்கல்னாலும் சொல்லி ரம்ஜான்னாலும் சொல்லி சொல்லுவேன், எல்லாத்துக்கும் நம்ம இங்கே வாங்கலாம். இப்போ முகூர்த்த கலெக்ஷன் தான் போயிட்டுருக்கு. இது 224. இந்த சாரிலாம் நல்லா இருந்துச்சு பெப்சி ப்ளூவில். ஆல்ரெடி நான் ரொம்ப முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய விளாக்ஸில் போட்டுருப்பேன் நினைக்கிறேன், பெப்சி ப்ளூவில் சாரி கட்டியிருப்பேன் நான். அது பார்த்தீங்கன்னாக்கு மார்வல் தான், பெப்சி ப்ளூவில் இருக்கும் சாரி, சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து இப்போ தான் வந்திருக்கு. இதுவும் 224 தான். இந்த மாதிரி கலெக்ஷன் இல்லாமல் அப்படி தான் பாருங்கள். ஆல்ரெடி கையில் க்ரீன் தான் வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா, இன்னொரு க்ரீன் தூக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதை நான் அந்த க்ரீன் எடுத்து வச்சுக்கிறதே மறந்துடுறேன். இந்த க்ரீனை பார்த்தோன்னா ஓடி ஓடி எடுத்துறது, ஓடி ஓடி போய் நான். எங்கள் ஹஸ்பண்ட் இந்த க்ரீன் நல்லா இருக்கு பாருக்குந்தார். க்ரீனில் இதை வேறு க்ரீன், இந்த க்ரீன் நல்லா இருக்குது, இதை கூட பாருன்ட்டு இருந்தார். ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்கள் ஸ்டார்டிங்கில் காட்டினேன் பார்த்தீங்களா மார்பிள் சாரி, அதை தான் நான் எடுத்துகிட்டு வந்து இது எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். இது எப்போ எடுக்கிற சாரி தானேங்கன்னு சொல்லிட்டு மார்வல் எடுப்போம் சொல்லி இந்த தடவை 3 சாரி மார்வல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆனால் நானும் என் ஹஸ்பண்ட் தான் போய் ஷூட் பண்ணுறது. சின்ன பொண்ணு ஹைதராபாத்தில் இருக்காங்க. எல்லா வியூவர் சப்ஸ்கிரைப்லாம் கேட்டாங்க, சின்ன பொண்ணை கேட்டதை சொல்லுங்கள், பெரிய பொண்ணை கேட்டதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. வா, ரெட்டில் சூப்பராக இருக்குங்க. 297. சரி, முதல்ல தெரிஞ்சிருந்தால் நான் இதை எடுத்துருப்பேன். ஏன்னா நம்ம பார்க்குறப்ப தெரியாது, எடிட்டிங் பண்ணுறப்ப தெரியுமா. இது 272. நம்ம எடுக்கிறப்ப தெரியும் பாருங்களேன், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப தெரியாது. இப்போ எடிட்டிங் பண்ணுறப்ப பார்த்தா ஐயோ இந்த கலர் அழகாக இருக்குது எடுத்துருக்கலாமேன்னு சொல்லி தோணும். எங்கள் ஹஸ்பண்டை சொல்லி அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம் என்கிட்ட, எப்போ இது சூப்பராக இருக்கும் நான் எடுத்திருப்பேன்.
பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன் பார்த்தீங்களா? நம்மளா சூஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. நிறையா ஹேங் பண்ணி விட்டுருப்பாங்க, பார்த்துக்கிற வேண்டியது. நம்மளுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்து எடுத்து வர வேண்டியதுதான். இந்த க்ரீன் பார்த்தீங்களா? நானே இப்போ எடிட் பண்ணுறப்ப தான் பார்த்தீங்க, பார்த்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன், டார்க் க்ரீனு. இப்போ நான் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி கலரில். அதெல்லாம் 225 தான் இந்த க்ரீன்லாம். மேக்ஸிமம் 199, 225 இந்த ரேஞ்சு தான் இந்த சாரி ஃபுல்லாகவே இருக்கும். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். நான் எப்பயும் சொல்ல தான், ஸ்டெப்ஸில் ஏறினா சுருங்காது, கலர் ஃபேட் ஆகாது, இல்லாட்டி அசிங்கமாக தெரியும், கால்லாம் இந்த மாதிரி தெரியாது. அதான் 225 சாரி தான் ரேட்டு தான் இந்த சாரி. இப்போ பார்க்குற ப்ளூ வித் பேண்டா கலர். இந்த ஸ்டார்டிங்கில் தெரியுது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஜிக் ஜாக் மாடல் அழகாக இருக்குல்லங்க. இந்த தடவை நாளைக்கு போகிறப்ப வந்து எடுத்து வந்துடுவேன், அவ்வளோ இருக்குது. இப்போ பார்க்குற காப்பி கலர் வந்து பார்த்தீங்கன்னா 225 தான். இதில் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டப்போ கத்திரிப்பு கலர் வந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போயிருந்தேன் நான். நல்லா அழகாக இருந்துச்சு கத்திரிப்பு கலர். இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷன்லாம் வரும். Bye guys.